Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் தங்கம் விலை குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, இதை பத்தி தான் இப்போ வந்து kuttyma tamil tv சேனல்ல கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காம பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நீங்களும் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்போ நேரடியாக விஷயத்துக்கு போகலாம். 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5870 ரூபா. வெள்ளி ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா 77 ரூபா. இந்த தங்கம் விலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா, நான் எல்லா வீடியோலையுமே சொல்லிக்கிட்டு வர விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் நிறையவே சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு 5870 ரூபா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு 5850 குறையுமே தவிர டக்குன்னு ஒரு 300 ரூபாய் கிராமுக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று நம்பப்படுகிறது, சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் விலை அதிகரிச்சதுன்னா இன்னைக்கு 5870 ரூபா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு 5900, 5910 அதை நோக்கி கூட போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதே நேரத்தில் இந்த பிப்ரவரி 2024 பிப்ரவரி முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6000 ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து வந்திருக்கு. வெள்ளி விலை ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா 82 ரூபா வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. பொதுமக்களாகிய நீங்க தங்கம் வாங்கும்போது கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. அதை இந்த வீடியோல இப்ப நான் சொல்றேன், அதை கொஞ்சம் கவனமா நோட் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க தங்கம் வாங்கும்போது அது உண்மையிலேயே ஒரு நல்ல கடையா அப்படின்னு போய் வாங்குங்க. கடைக்கு போன உடனே 916ஆன்னு பாருங்க. அதாவது 916னா 91.6% தங்கம் இருக்கும். பேலன்ஸ் வந்து சில்வரும் காப்பரும் சேர்ந்து தங்கம் செய்வாங்க. இதுதான் அந்த பியூரிட்டி, அதாவது தூய்மை தான் வந்து 916ன்னு சொல்லுவாங்க. ஹால்மார்க் சிம்பிள் இருக்கான்னு பாருங்க. அதே நேரத்தில் BISன்னு சொல்லிட்டு அந்த இது இருக்கான்னு பாருங்க. அது இந்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் ஒரு ரூல்ஸ் போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த நகை வாங்கும்போது இப்போ ஒரு மோதிரமோ ஒரு ரிங்கோ ஒரு செயினோ வாங்கும்போது அதில் ஒரு நம்பர் இருக்கும், 4 டிஜிட் நம்பர் இருக்கும். அந்த நம்பரை இந்த BIS care அப்படின்னு சொல்லிட்டு பிளே ஸ்டோரில் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த நம்பர் அதில் நீங்கள் போட்டீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய நகையோட கிராம் எவ்வளவு, பியூரிட்டி எவ்வளவுங்கிற டீட்டெயில் வந்து அதில் வந்து அப்லோட் ஆகிருக்கும், அதில் வந்து வந்துடும். அதனால் அதெல்லாம் செக் பண்ணுங்க. நீங்கள் வாங்குறது வந்து தங்கமானு பார்த்து தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது ஒரு சிலர் சொன்ன மாதிரி. அதெல்லாம் தங்கம் வாங்கும்போது ரொம்ப கவனமாக இந்த BIS hallmark simple இருக்கா, 916ஆ, இதெல்லாம் பார்த்து நீங்கள் தங்கமானு பார்த்து வாங்குங்க. என்ன வேஸ்டேஜ் போடுறாங்க அதை நோட் பண்ணுங்க. அதெல்லாம் நோட் பண்ணிட்டு வாங்குங்க. GST வந்து 3% தான் போடுவாங்க. அது யாரும் வந்து எந்த கடைக்காரங்களும் ஏமாற்ற முடியாது. ஏன்னா தங்கத்துக்கும் சில்வருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து 3% தான். அது வந்து அவங்க பில்லில் கரெக்டாக போடுவாங்க. நீங்கள் வாங்கும்போது தங்கம் வாங்கும்போது கவனிக்க வேண்டிய விஷயம் இதுதான். BIS இருக்கா, ஹால்மார்க் இருக்கா, அந்த 4 டிஜிட் நம்பரை போட்டால் அதில் டீட்டெயில் வருதா, இதெல்லாம் செக் பண்ணி நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்களை யாரும் வந்து ஏமாற்றவே முடியாது. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தங்கத்தின் மீதான விலை அதிகரிப்புக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோவில் சொன்ன விஷயம்தான். சர்வதேச முதலீட்டாளர்கள் தங்கத்தின் மீதான முதலீடு அதிகரிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால தான் விலையும் அதிகரிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி விலையும் தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. நான் சொன்ன இந்த செய்தி, தங்கத்தை பற்றி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோவில் வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.